புத்தாண்டு அப்படின்னாலே எல்லாருக்குமே மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறது உண்மை. அதிலும் இந்த வருடம் பார்த்தோன்னா 2026ஆம் வருடம் முதல் நாள் பார்த்தோன்னா வியாழக்கிழமையோடு சேர்ந்து பிறக்குது. குரு நன்னாள். அது மட்டும் அல்ல, குபேரருக்கு உகந்த இந்த அற்புதமான வியாழக்கிழமையோடு சேர்ந்து பிறக்கவிருக்கும் 2026ஆம் வருடம் நம் கனவுகள், நம் வேண்டுதல், நம் பிரார்த்தனை அனைத்தையும் நிறைவேற்றும் ஆண்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கையோட மனதில் நிறுத்தி இந்த ஆண்டை சந்தோஷமாக துவங்கலாம். எல்லோருக்குமே புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. எல்லாருக்குமே புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விசேஷமான இந்த புத்தாண்டு பிறக்கவிருக்கும் அந்த அற்புதமான முதல் நாளை எப்படி நம்ம பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டுமல்ல, ஜனவரி 1ஆம் தேதி இந்த ஒரு தீபத்தை நம்ம வீட்டில் ஏற்றும் பொழுது வருடம் முழுவதும் வற்றாத செல்வத்தை அள்ளி கொடுக்கும் ஆண்டாக அந்த ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அப்படி ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாளை பிறக்கவிருக்கும் புத்தாண்டு காலை பிரம்ம முகூர்த்த வேளையில இந்த தீபத்தை ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாளை காலை தீபம் ஏற்றுவதற்கு இன்னைக்கு இரவே இந்த எண்ணெயை தயார் பண்ணி வைத்திடலாம். அப்படி என்ன எண்ணெய் தயார் பண்ணி வைக்கணும் அப்படின்னும் அதில் சேர்க்க வேண்டிய 2 பொருட்கள் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். புத்தாண்டுக்கு முதல் நாளன்னைக்கு பிரம்ம முகூர்த்த வேளையில ஏற்றப்படும் இந்த தீபம் மிக சிறப்பான பலனை நமக்கு அள்ளி கொடுக்கும் அப்படின்னும் வருடம் முழுவதும் செல்வ செழிப்பை ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது.